கத்திற்கு உனக்கு வழி நடத்துதல் வேண்டுமா கத்திற்கு வழியை போதிப்பார் சங்கீதம் நீ பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிக்கும் ஒரு நபராயிருந்தால் நீ ஒரு இயற்கையான ஜீவியம் செய்கையில் உன் வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் பார்க்கிலும் அதிகமானவற்றை ஒரு மணி நேரத்தில் செய்து முடிக்க இருப்பாய் என்று ஒரு தேவன் மனிதன் கூறியிருக்கிறார் வாழ்க்கை நடத்தலாம் என்று பாஸ்டர் அவர்கள் கூறுவது உண்டு பறவைகளால் நடக்கவும் கூடும் பறக்கவும் கூடும் நடப்பதின் மூலம் ஒரு பறவையானது சிறிது தூரத்தை மட்டுமே கடந்து செல்லக்கூடும் ஆனால் பறப்பதன் மூலம் அது மலைகளையும் ஆறுகளையும் மற்ற பல தடைகளையும் கடந்து செல்லக்கூடும் பறவை வழி நடத்தப்படும் எகிப்தில் இருந்து கானானுக்கு செல்லும் பிரயாணம் ஒரு நாள் பிரயாண தூரம் மட்டுமே ஆகும் ஆனால் இஸ்ரேல் ஜனங்கள் கானானை சென்றடைய நாற்பது ஆண்டுகள் ஆயின அவர்களை வழி நடத்தியவர் கர்த்தரே அன்றி மனுஷன் அல்ல இருக்க அவர் ஏன் அவர்களை நாற்பது ஆண்டுகள் சுற்றி நடக்க பண்ணினார் ஆம் நம்முடைய இருதயத்தின் நிலைக்கு தக்கதாகவே தேவன் நம்மை வழி நடத்துகிறார் வழியாக எடுத்து செல்ல வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கவில்லை ஆனால் அவர்களுடைய இருதயத்தின் நிலவரத்தின் நிமித்தமாகவே அவர் அவ்விதம் செய்ய வேண்டியதாயிற்று நம்மில் சிலருக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு வனாந்திர பிரயாணமாகவே இருக்கிறது வனாந்திரம் என்பது பூக்களோ புல்வெளியோ இலைகளோ நிழலோ கனி வர்க்கங்களோ இல்லாத ஒரு இடமாகும் அது வறண்டதும் மனித சஞ்சாரமற்றதாகும் ஒரு இடமாகும் தேவன் நமக்கு வழிநடத்துதலை தர வேண்டும் அவர் தாம் விரும்புகிற பாதையில் நம்மை வழிநடத்த வேண்டுமாயின் நம் இருதயம் தேவனோடு செம்மையானதா இருக்க வேண்டும் நம் இருதயம் கடினம் இருக்குமாயின் தேவன் நம்மை நடத்துகிற பாதைகள் நமக்கு கடினமாகவே தோன்றும் தங்கள் கோணலான வழிகளுக்கு சாகிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோட போக பண்ணுவார் இசரவேலுக்கோ சமாதானம் உண்டு சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து ஐந்து நம்முடைய கோணலான வழிகளை பற்றி பிடித்து கொண்டிருந்தால் கர்த்தர் தம்முடைய பூரணமான வழிகளை நமக்கு காண்பிக்க மாட்டார் எனவே நாம் கர்த்திற்கு பயந்து பொலாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுவோமாக ஆமேன்